Another one first one match Vadugapatti versus Killanur. So இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளேயாக இருக்க போது டாஸ் வின் பண்ணி வடுகப்பட்டி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் திருமா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி வந்திருக்காரு. First over first one stump லைனில் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
அழகாக வீசப்பட்ட பந்து
ஸோ அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மணி.
டாட் பால்.
செகண்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் சூப்பராக போட்டார்.
அழகாக வீசப்பட்ட பந்து இப்ப நிலையில் பந்து மூன்று.
டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே மணி. Third one slower one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நல்லது முறையில் அடிக்கப்பட்ட பந்து டாட் பால்.
ஸோ இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சுங்க. கண்டினியூஸாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே மணி. Fourth one again slower one. So பாயிண்டில் கட்டாயிருக்கு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நல்ல ஒரு அடி,
ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும்தான், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒன் திரும்ப ஆன் ஸ்டேக் ஸ்லோவாக வந்து ஸ்டெம் லைனை சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
டாட் பால்.
ஸோ இது வரைக்கும் போட்ட அஞ்சு பாலில் ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு இங்கே மணி.
சிறந்த ஒரு பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் வடுகப்பட்டி ஜி.
எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷாஃபுல் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸோ தரையோட தரையாக போகுது.
நல்லதொரு அடி, நல்லதொரு தடுப்பாளர் மயில் அவர்கள்.
ஃபுட்பால் ஆட்டாரு இங்கே. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும்தான், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது.
ஓவர் இது வானம்.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ரெண்டு ரன்னை பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே கிள்ளனூர்.
ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற வேளையில்
செகண்ட் ஓவர் போட விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Thiruma. Second over first one shuffle பண்ணி சூப்பராக போட்டாருங்க. ஃபுல் ஃபேஸில் ஒரு யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து இன்சைட் எஜ்ஜில் பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Vicky. Second one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகலை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
நல்லதொரு அடி, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
நல்லதொரு தடுப்பு வீதம்,
தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி பெரிய சுத்து.
நல்லதொரு அடி.
ஸோ லாங்கான தேடி தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ கட் ஆயிடுச்சுங்க, கட்டாயி டிவைட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க, ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன் ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ். இங்கே இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க, ரெண்டு ரன் மட்டும்.
நல்லதொரு தடுப்பாளர் சந்தோஷ். இரண்டு ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒன் ஃபுல் ஃபேஸில் விலக்கி வந்துச்சு, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பால்.
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க யாக்கிங் லென்த்தில். ஸோ பெரிய சுற்று தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங்கான தேடி ஓடி இருக்கு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு ஃபீல்டர்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஸோ இந்த ஒரு ரனோட ரெண்டு ஓவர் முடியுது இங்கே.
சிறந்த தடுப்பாளர்.
ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். மூணாவது ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Karthi, Karthi to Karthi. Third over first one ஒரு full toss ball straight to straight connect பண்ணியிருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிடுச்சு. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே கார்த்தி. நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது கார்த்தி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃப்ரீ ஹிட் பால் பெரிய சுத்து. So straight to straight connect பண்ணியிருக்காரு. இங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
Second one திருமணம் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுத்து உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ கீப்பர் கலெக்ட் பண்ணிடுவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பால் பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கார்த்தி. தேர்ட் ஒன் ஸ்டெம் லைனில் திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில் உருண்டு போகுது. இங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fourth one Karthi on strike. உடச்சு வந்ததை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். அகைன் ஒரு ஒரு ரன் அடிக்கிறாங்க. ஃபிஃப்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் பிகைண்ட் த ஸ்டம்பில்.
அற்புதமாக பின் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, வீரர் விரட்டி செல்கிறார்.
கண்டிப்பாக பவுண்டரி போகுமான்னு பார்த்தா விரட்டி போறாரு சந்தோஷம்.
திரட்டி விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இங்கே சேவ் பண்ணி உள்ளே போட்டாருங்க.
பந்து மிரட்டி விட்டது. இல்லை, சிறந்த ஒரு தடுப்பு பணி.
நல்ல எஃபர்ட் ஃபீல்டர் இருந்து. ஸோ எடுத்து எரியறதுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு ரன் ஓடி வந்துட்டாங்க.
அம்பையர் நோ பால் அறிவிச்சிருக்காருங்க.
ஸோ அம்பேர் டேரெக்டாக நோ பால் கொடுத்துட்டாங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது ரெண்டு நோ பால் போட்டனால இங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
அம்பையர் ஃப்ரீ ஹிட் கொடுத்துட்டாருங்க.
பவுலிங் ஸ்டிக்கில் சுபாஷ் வந்திருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால் வேலைக்கு வந்துச்சு. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சுட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா பெரிய ஷாட்டுக்கான ட்ரையும் நல்ல டேக்குனுங்க.
இல்லை சிக்குமா? நோ பாலுங்க, அதனால கேட்ச் கணக்கிடப்படாது.
லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஃப்ரீ ஹிட், அதனால விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ரைட், ரெண்டு ஓட்டங்கள்.
இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் பால் தான் கொடுப்பாங்க.
அடி அப்பா அகல பந்துங்க.
ஒயிட் பால் போன பால் ஒரு last one ரீ ball short pitch ball off சைடில் அங்கே ஒரு ஃபீல்டில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ செம்ம ஷாட்டுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு சேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட மூணு ஓவர் முடிவடையுது.
ஒரு ஓட்டங்கள் ஓவர்.
இங்கே மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
இதனால மூன்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை கிளியனூர் அணியினர் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாம கில்லனூர் இங்கே ஃபோர்த் ஓவர் போட இங்கே விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Karthi. Vicky to Karthi. Fourth over first one full ஃபேஸில் ஒரு full toss straight to straight connect பண்ணிட்டாரு.
அரிப்பு அடினா இப்படி இருக்கணும் ஐயா.
சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
அது சாதாரண அடி இல்லை, நான் சொல்றேன் அடினா இப்படி இருக்கணும் ஐயா.
ஸோ இந்த ஓவரில் முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே Karthi.
Virendra சேவாக்குடைய batting performance
Second one again full ஃபேஸில் ஷார்ட் பிச் பால் தூக்கி அடிச்சிருக்காரு ஆஃப் சைடில். சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
வேடந்தாங்கல் பறவைகளே வேறு நாடுகளுக்கு இடம்பெயரும் ஐயா.
ஸோ ஆஃப் சைடில் அசால்ட்டா கிளாசிக்காக அடிச்சாரு.
அந்த அளவுக்கு இடிக்கு அடி இடி மாதிரி இருக்கு.
கார்த்தி பேட்லேருந்து ஒரு ஆறை பார்க்க முடியுது இங்கே.
சமீபத்தில்
தேர்ட் ஒன் அகைன் ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ். ஸோ லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Good throw. Fourth one திரும்ப ஆன் ஸ்ட்ரைக். சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ செம்ம ஸ்டைல் ஷாட்டியா விக்கெட்டா.
கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ திரும்பவுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்கே.
அண்ணே வெயில் அடிக்குதுண்ணே, ஓப்பனிங் ஸ்டேஜ் உடனே உடனே பாத்துக்கோங்க.
Fifth one Karthi on strike. பெரிய சுத்து ஆஃப் சைடில் கிளாசிக்காக போகுது.
ஆ சூப்பர் ஸ்ட்ரைக்குங்க.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
அடே அப்பா, இந்த அடி இப்படி அடிச்சீங்கன்னா கண்டிப்பா நான்கு ஆயிருக்கும்.
சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க.
ஆ செம்ம த்ரோங்க, செம்ம த்ரோங்க.
ரெண்டு ரன் மட்டும்.
Fourth ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஃபுல் ஃபேஸில் ஸ்டெம் லைனில் போட்டு கொடுத்தாரு.
அடடடடடடா.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாருங்க.
ஆ, நல்ல fielding line, better than fielding approach from VADUGAPATTY.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். So இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடியுது. ஸோ அடுத்த ஓவரை ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் கார்த்தி இங்கே.
முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் நான்கு ஓவர் முடிவடைந்த நிலையில் விக்கெட் இழப்புகள் ஏதுமின்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள்.
ஸோ இதோட நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணல. ஃபிஃப்த் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் சங்கர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு short pitch ball, top edge கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆ, வாய்ப்பு இருக்கு. அடடடடடடடடா, செம்ம கேட்சுங்க.
நல்ல டேக்கன் இங்கே கார்த்தி. ஸோ கார்த்தியோட விக்கெட்டை இங்கே கார்த்தி கேட்சை பிடிச்சி எடுத்துட்டாரு.
கில்லனூர் சிங்கத்தை கழட்டி இருக்காங்க, ஸ்ட்ரைக்ல இருந்து கழட்டி இருக்காங்க வடுகப்பட்டி.
ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சங்கர். ஸோ இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்த கார்த்தி அவரோட விக்கெட் இருந்து வெளில போறாரு.
அவருடைய அடி மாவட்டத்துல ஒரு தனி அடி.
நெக்ஸ்ட் பர்சனாக இங்கே அருண் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball.
அகலப்பந்து நடு
Third one again short pitch பாலை தெளிவாக திருப்பிட்டாரு லெக் சைடில். ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. சான்ஸ் ஃபார் ஒயிட் தான் கொடுப்பாங்க, ஏன்னா விலகி வந்துச்சு.
அகலப்பந்து நடுவரின் வாயிலா.
போன பால் ஒரு next one reball again back to back ரெண்டு ஒயிட்டை போட்டிருக்காருங்க இங்கே பிரசாந்த் அந்த பவுலர் தான் சொல்லணும். பேக் டு பேக் ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ரீபால் ஆஃப் சைடில் அடிச்சிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஆளே இல்லை. அதன் காரணமாக கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே திருமா. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி லெக் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஆ, செம்ம ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சு.
ஆ, நல்ல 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 அந்த ஏரியா வந்து உள்ள ஏரியா, கொஞ்சம் பார்த்து முடியாம அண்ணா இந்த ஏரியாவில ஃபீல்டர்ஸ்
ஸோ ஆனதரன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே திருமா. ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ ஒரு ஃபீல்டர் எடுத்து எடுத்துட்டாரு.
தலைவா கண்டிப்பா இந்த மைதானம் ஒரு தஞ்சை பூமியினுடைய தஞ்சை பொருந்திய ஒரு மைதானம்.
அதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. லாஸ்ட் ஒன் பால் ஸ்கூப்புக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் ஒய்டான்னு பார்த்தா இன்னும் கொடுக்கல.
என்ன ஸ்டைல் அடே அப்பா. ஆ, டா, பிடிக்கல தலைவா, பிடிக்கல.
ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ இதோட ஓவர் முடியுது.
ஓவர் இதிகாரம்.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கிள்ளனூர்.
பரவாயில்ல, நல்ல ஸ்கோருங்க கில்லனுடைய score.
First innings last over போட சசி. சசியோட ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
ஆ, செம்ம ஷாட்டுங்க தலைவா.
முதல் பாலே வாம் Welcome பண்ணி ஆறோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே திருமா.
ஓ அடி மட்டையில இருந்து இப்படி ஒரு ஆறு போகும்.
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சசி. தேர்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி குட் ஷாட். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கன்ங்க லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு கேட்சை. ஸோ இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடிக்கிட்டு இருந்த திரும்ப அவரோட விக்கெட் இங்கே பறி போச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் சேது வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி திருப்பி விட்டுட்டாருங்க. சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சு.
ஆ, பால் வந்து
ஸோ வந்த முதல் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
இங்கே வெயில் ரொம்ப கொளுத்துது. ஸோ அதனால் ஒரு சில பாலை ட்ராக் பண்ண முடியல ஒழுங்கா. ஸோ அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் ஒன் இன்சைட் எட்ஜில் பிகந்த ஸ்டம்பில் ஓடியாந்துருச்சு. இங்கே சந்தோஷ் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் மறிச்சு ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அறுபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். அறுபத்தி ஒன்பது target for Vadugapatti. Committee score புக்கை செக் பண்ணிட்டு இப்போ தான் சொன்னாங்க. ஸோ ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். எழுபது டார்கெட் ஃபார் வடுகப்பட்டி. ஸோ இந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ கிள்ளனூர் சைடு நல்ல ஒரு பவுலிங் லைனப் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் சசி, நான் ஸ்ட்ரைக்கில் சங்கர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி வந்திருக்காரு. First over first one good shot. ஆனால் ஹைட்டு தாங்க போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக. கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஸோ முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே தென்பாண்டி. ஸோ பெரிய பேட்ஸ்மேன் சசி ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்க பேட்ஸ்மேன். ஸோ அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஒரு யங்ஸ்டர் சந்தோஷ் வந்திருக்காரு. ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் இங்கே என்ன பண்ணுறாருன்னு. செகண்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு.
ரைட், அற்புதமான ஒரு தொடக்கம்.
நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
எழுபது என்கிற
தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் Shankar. Short pitch ball cut பண்ண பார்த்தாரு. ஸோ குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. ஃபோர்த் ஒன் ஷஃபிள் பண்ணி லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு.
ரைட்டு, இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
நான் காலையிலிருந்து மூன்று நாலு டீமை வந்து ரெண்டு டீம்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டேன்.
ஃபிஃப்த் ஒன்
ஆனா நீங்க யாருமே கோஆபரேட் பண்ணல.
சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா
ரெண்டு டீம்ல இருந்து ஒரு ஆள் இங்க வந்து ஸ்கோர் போர்டு பக்கத்துல உட்காருங்கன்னு நான் போற பேசக்கூடிய எல்லா இடங்களையும் சொல்றது உண்டு.
போயிருச்சுங்க பவுண்டரி. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சங்கர்.
ஏன்னா சிறு சிறு சிக்கல்கள்.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி அடிக்க பார்த்தாரு. குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவடையுது.
இன்னும் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுக்க வேண்டும்.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. செகண்ட் ஓவர் போட அருண் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Santhosh. Second over first one full ஃபேஸில் சூப்பராக போட்டாருங்க. குட் லென்த்தில் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே அருண். செகண்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஒரு யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து ஆஸ்திரேலியா கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு நல்ல ஸ்டார்ட். அடுத்த ஆட்டம் அம்மாச்சிபுரம் அணியினருக்கும் பசுமலைப்பட்டி அணியினருக்கும் இடையே நடைபெறும் ஆட்டமாகும்.
இங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
Third one Shankar on strike. சூப்பராக போட்டாருங்க ஒரு short pitch ball. Short pitch பாலை இங்கே தெளிவாக போடுறாரு அருண். அது டாட் பாலாக மாறி இருக்கு இங்கே. ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ஒய்டாக தான் இருக்கும். Wide ball.
Right right
Fifth one சுவிட்சுக்கு திரும்பினாரு. திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே அருண்.
திரும்பி திரும்பி அடிக்க முயற்சி இந்த பந்து இருந்த போதிலும் பந்து கீப்பரின் கையில் தஞ்சம்.
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
பசுமைப்பட்டி அணியினர்.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். ஒரு ஷார்ட் பிச் பாலை லெக் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ நல்ல ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார்
தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ குட் சேவிங்க.
ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு ஓட்டம்.
சாரிங்க, இன்னும் ஒரு பால் இருக்கு. லாஸ்ட் ஒன் பால். வேலைக்கு வந்து திருப்ப பார்த்தாரு. நல்ல டேக்கன் இங்கே கீப்பர் எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு.
அம்பையர் சிக்னல்.
ஸோ
பதினோரு ஓட்டங்கள் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
அம்பேஸ் செக் பண்ணிட்டு டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடியுது. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VADUGAPATTY.
இரண்டு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் பதினோரு ஓட்டங்கள் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
ஃபோர்த் ஓவர் போட ஆனந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Santhosh. Fourth over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு.
ஆ செம்ம ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
சிக்ஸுங்க.
ஸோ சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே youngster Santhosh.
சூப்பரா ஆடுறாருங்க. Of சைட்ல இப்படி
Second one full ஃபேஸில் சுவிட்சுக்கு திரும்பினாரு. கனெக்ட் ஆகலை. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
ஆ சிறப்பான ஒரு பந்து வீச்சு இங்கே பதிவு.
போன பால் ஆறு அடிக்க விட்டுருந்தாலும் இந்த பால் டாட் டாட் பாலாக மாற்றிருக்காரு Anandkumar.
இன்னும் அடுத்தடுத்த
Third one low full டாஸாக வந்தது. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்கங்க.
நல்ல ஒரு சிறப்பான செம்மையான ஒரு ஆட்டம்.
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துட்டாங்கங்க இங்கே. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் ரீபால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில். ஸோ கட்டாயி பிகின் சிஸ்டம் சைடு வந்துருச்சு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு பாயிண்டில் உள்ள ஃபீலர் ஃபீல்டர். ஸோ இங்கே ஒரு ரன் கன் மட்டும் தான் வாய்ப்பாக இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து லைன்.
ஸோ எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு ஆஃப் சைடில் பவுலர் இங்கே. லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. இது கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால்.
அகலப்பந்து.
போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் ரீபால் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக இதுவும் ஒயிட் தான் கொடுப்பாங்க. White ball back to back ரெண்டு ஒயிட்டாக போட்டிருக்காரு இங்கே ஆனந்த்குமார். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. பேட்ல நிக்கு நல்ல டேக்கன் இங்கே. ஸோ சங்கரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VADUGAPATTY.
இன்னும் பதினெட்டு பந்துகள் மீதம் உள்ள ஒரு சூழ்நிலை.
மிச்சம் இருக்கிற மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒம்பது ரன் அடிக்கணும். அடித்தா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க VADUGAPATTY. நெக்ஸ்ட் ஓவர் போட தென்னவன் வந்திருக்காரு. சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட் பேட்ல நிக்கு.
ஆ விக்கெட்டுங்க. அடடடடடா, KILLANOOR ஒரே செலிப்ரேஷனா இருக்குங்க.
so umpire டிஸ்கஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே சந்தோஷ் ஜெனுவனா நான் வந்துட்டாரு.
விக்கெட்டுங்க.
நல்ல batsman. Next one Subash on strike. வந்த முதல் பாலே ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஷாட்னா, உள்ள போயிடுச்சுனா, சூப்பர் ஷாட்னா, பிளேனா, பியூட்டிஃபுல் பிளேனா.
கேட்சுக்கான வாய்ப்பு வெளில போய் விழுந்துருச்சுங்க. ஸோ வந்த முதல் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ்.
இன்னும் நல்ல ஹேண்ட் பவருங்க.
Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
அதாங்க கிள்ளனூர்.
நல்ல டேக்கனுங்க இங்கே கீப்பர் பிடிச்சி கொடுத்துட்டாரு.
ஆட விட்டு அழகு பார்த்து அமர்த்தி போடுவாங்க.
போன பால் ஆறு ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் அவரோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
அதான் கிள்ளனூர்.
ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே மயில் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பேட்ல நிக்கு, நல்ல டேக்கனுங்க, சரியான எஃபெக்ட்டுங்க, சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்கே பேக்கப் ஃபீல்டர்.
ஆ சூப்பர் கேட்சுங்க. அடே அப்பா,
ஸோ அந்த முதல் பாலே தன்னோட விக்கெட்டை வெளில இருந்து வெளில போறாரு இங்கே மயில்.
செம்ம கேட்சுங்க. அடே அப்பா, உண்மையிலே இந்த காட்சியை நீங்க
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே தினேஷ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பவுலர். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங்கான தேடி உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் எடுத்து எரியறதுக்குள்ளே இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தாங்க இருக்குது.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு
நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வ VADUGAPATTY.
இன்னும் பன்னிரண்டு
ஃபிஃப்த் ஓவர் போட திரும்ப வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Karthik. Fifth over first one low full டாஸா stump பதம் பார்த்துட்டாருங்க. இங்கே முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே திரும்ப.
ஆ விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேற
ஸோ விக்கெட்லேருந்து வெளில போறாரு இங்கே கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே பிரகாஷ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து திருப்ப பார்த்தாரு, ஸ்டெம்பிளே போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒன் மோர் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே திரும்ப. வந்த முதல் பாலே தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போறாரு இங்கே பிரகாஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே அருண் வந்திருக்காரு. திருமாவோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு, சான்ஸ் ஃபார் டாட் பாலா மாறிடுச்சுங்க இங்கே.
ஆற்றின் விக்கெட்
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்டெம்பிளே போட்டு கொடுத்துட்டாருங்க. ஒன் மோர் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே திரும்ப. அருணோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். அடுத்த
நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே பாலாமுருகன் வந்திருக்காரு. Next one slower one straight to straight connect பண்ணியிருக்காரு.
ah super ஷாட்டுங்க
கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சு.
தலைவா, வாழ்த்துக்கள் தலைவா. வளர்ந்து வரக்கூடிய வடுகப்பட்டியினுடைய நட்சத்திர நாயகனுக்கு
முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாலமுருகன். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் பேட்ல நிற்கு, நல்ல டேக்க நீங்கள். ஸோ அடுத்தடுத்த விக்கெட்டு அடுத்தடுத்த பாலே எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே திரும்ப.
ஆ விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேற கடைசி இரு முனையில் ஒன்று கேட்ச்.
ஸோ பேட்ஸ்மேன் பாலமுருகன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மேட்ச் ஆல்மோஸ்ட் கிள்ளனூர் சைடாக திரும்பிருச்சுங்க இங்கே. லாஸ்ட் ஓவர் போட பரணி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball, top edge கேட்சுக்கான வாய்ப்பு, யாரும் இல்லை, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. செகண்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் விலகி வந்துச்சு, சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துட்டாங்க.
அகல
போன பால் ஒரு எடு. Second one the ball stump லைனில் குத்துன எடுத்து வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். ஸோ இங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான try, straight to straight connect பண்ணியிருக்காரு. அங்கே அருண் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பான்னு பார்த்தா அதுவும் இல்லைங்க, டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே youngster. Fifth one good shot, height தான் போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க, பவுலரே பிடிச்சி கொடுத்துட்டாரு.
ரைட்டு, ஆல் அவுட்.
ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க கிள்ளனூர்.
கிணறு அணியினருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த.